அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. நல்ல இல்மையும் நல்ல அமலையும் நல்ல முடிவையும் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கும் எனக்கும் கேட்டவனாக இந்த கூற்றை ஆரம்பம் செய்கிறேன். இமாம் அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக, அவர்களுடைய கபரை பிரகாசமாக்குவானாக. சொல்கிறார்கள், சப்ருன் கலீல், சப்ருன் கலீல் வநஈமுன் தவீல் வஅஜலத்துன் கலீலத்துன் வஅஜலத்துன் கலீலத்துன் வநதாமத்துன் தவீலத்துன். சொல்கிறார்கள், சிறிய பொறுமை, குறைவான பொறுமை, அது நீண்ட இன்பமாக ஆகிவிடும். சிறிய அவசரம் அது நீண்ட கைசேதமாக மாறிவிடும். இமாம் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்? இந்த உலகத்தில் நீ பாவத்தை விட்டு உன்னை தடுத்துக் கொண்டு பொறுமையாக இருப்பது, அல்லாஹ் சோதித்த சோதனைகளில் நீ பொறுமையாக இருப்பது, அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதில் உனது ஆன்மாவை அடக்கி நீ பொறுமையாக இருப்பது. இந்த காலமோ மிக குறைவான சிறிய காலம்தான். ஆனால் இத்தகைய பொறுமைக்காக நீ மறுமையிலே அனுபவிக்கக்கூடிய அந்த சொர்க்க இன்பமானது முடிவற்றது, நிரந்தரமானது, மிக நீளமானது, முடிவில்லாத வாழ்க்கை. சப்ருன் கலீல். இந்த உலகத்தில் அடியான் எவ்வளவுதான் பொறுமையாக இருந்தாலும் இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரை மறுமையோடு இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த உலக வாழ்க்கை எப்படி அற்பமானதோ அதுபோன்று இந்த உலக வாழ்க்கையில் ஒரு மனிதன் பொறுமையாக இருப்பதும் சகிப்போடு உறுதியாக இருப்பதும் மிக சொற்பமான அளவுதான், மிக பொறுமையான அளவுதான். மறுமையின் அந்த காலத்தை கவனித்து இந்த பொறுமை இல்லை என்றால் நரகத்தில் படக்கூடிய தண்டனை, அந்த அதாபுடைய அளவை கவனித்து, அதாபுடைய காலத்தை கவனித்து இந்த உலகத்தில் பொறுமையாக இருப்பது மிக சொற்பமானதுதான், மிக குறைவானதுதான். இந்த பொறுமையான, இந்த குறைவான சிறிதளவு இந்த பொறுமையினால் நாளை மறுமையிலே மிக நீண்ட காலத்தினுடைய சொர்க்க இன்பம் கிடைக்கப் போகிறது.
பிறகு சொன்னார்கள், சில குறைவான சின்ன அளவு அவசரம், அதாவது அல்லாஹு தஆலா சொல்கிறான் அல்லவா, கல்லா பல் துஹிப்பூனல் ஆஜில வ ததரூனல் ஆகிரா, அவசரமான இந்த உலக வாழ்க்கையை அதன் இன்பத்தை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று, மறுமையை நீங்கள் விட்டு விடுகிறீர்கள் என்று அந்த கருத்தை தான் சொல்கிறார்கள். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே ஒரு இன்பத்தை தேடுகிறான், ஹராமான வழியிலே, ஹராமான செல்வத்தை தேடுகிறான், ஹராமான சுகத்தை தேடுகிறான், ஹராமான வழியிலே தான் பெரியவனாக வேண்டும், பதவிக்கு வர வேண்டும், ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறான், செல்வத்தை அடைய வேண்டும் என்று விரும்புகிறான், ஹராமான உடல் சுகத்தை விரும்புகிறான். இதெல்லாம் ஒரு அவசர காலத்தினுடைய ஒரு குறுகிய கால ஒரு அற்பமான சுகம்தான். ஆனால் இதனால் நாளை மறுமையிலே அவன் படக்கூடிய அந்த கை சேதம், அந்த நஷ்டம் இருக்கிறது. யா ஹஸ்ரதா அலா மா ஃபர்ரத்து ஃபீ ஜம்பில்லா, அல்லாஹுவின் கடமைகளை அல்லாஹுவின் கட்டளைகளை நான் பாழாக்கியதால் எனக்கு ஏற்படக்கூடிய நஷ்டமே அழிவே என்று மனிதன் கதறுவானே, அதை நினைத்து பார்க்க வேண்டும். அந்த மறுமையிலே மனிதன் அழிவை அழைப்பான். எதுஊன சுபூரா, அல்லாஹ் சொல்வான், ஒரு அழிவை அல்ல, நீங்கள் பல அழிவுகளை அழையுங்கள் என்பதாக. அன்பானவர்களே, இதைத்தான் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள். அதாவது இந்த உலகம் அற்பமானது, இந்த உலகம் சொற்பமானது, இந்த உலகம் குறைவானது. இந்த குறைவான உலகத்தில் நீ நன்மைகளுக்காக மறுமையின் வெற்றிக்காக பொறுமையாக இருப்பாயானால் அந்த பொறுமை மிக குறைவுதான். மறுமையிலே நீ அடைய போகக்கூடிய அந்த இன்பங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, அந்த நீண்ட கால இன்பங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, இந்த உலகத்தில் நீ பொறுமையாக இருக்கின்ற கால அளவு சொற்பம்தான், அதனுடைய அளவும் சொற்பம்தான், அந்த பொறுமையும் சொற்பம்தான். ஆனால் அதனால் உனக்கு கிடைக்கக்கூடிய மறுமையின் இன்பத்தை நினைத்துப் பார். ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன், உன்னுடைய கண் குளிர்ச்சிகளுக்கான இன்பங்களை அல்லாஹ் அங்கே மறைத்து வைத்திருக்கிறான். ஃபநிஅம உக்பஸ் சாபிரின், பொறுமையாளர்களின் முடிவு மிக சிறந்த முடிவாக, மிக உயர்ந்த முடிவாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னல்லாஹ மஅஸ் சாபிரின், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை பற்றி சொல்லும்போது, அதாவது நீங்கள் பொறுமையாக இருந்ததற்குரிய கூலியாக இது கொடுக்கப்படும். யுஜ்ஸௌனல் குர்ஃபத பிமா சபரு, இந்த பொறுமைக்கான கூலி மறுமையிலே சொர்க்கத்தின் ஆடம்பரமான வாழ்க்கை, மாட மாளிகை என்று அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அன்பானவர்களே, இதைத்தான் இப்னுல் முபாரக் இங்கே நமக்கு விளக்குகிறார்கள். அதுபோன்றுதான் உலக வாழ்க்கையின் ஹராமான இன்பம் அதுவும் சொற்பமானது, அதை மனிதன் அனுபவிக்க கூடிய காலமும் சொற்பமானது. ஆனால் அதனால் அவன் மறுமையிலே நரக நெருப்பிலே நரக தண்டனையிலே படக்கூடிய அந்த வேதனை, அதனால் அவனுக்கு உண்டாகக்கூடிய கவலை, கைசேதம், துக்கம், துயரம், அது மிக நீளமானது, முடிவற்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
என்னையும் உங்களையும் இம்மை மறுமையினுடைய இழிவிலிருந்து கேவலத்திலிருந்து பாதுகாப்பானாக. அல்லாஹுடைய பாதையில் பொறுமையாக இருந்து மறுமையில் நிரந்தரமான இன்பத்தை பெறக்கூடிய மக்களில் ஆக்கி வைப்பானாக. அவசரமான உலக மோகத்தில் மூழ்கி மறுமையின் தண்டனையிலே சிக்கிக் கொள்வதிலிருந்து அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு சான்றோர் கூற்றுடைய தொடரில் உங்களை சந்திப்போம். வஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.